என்னங்க குழந்தைங்க டேட்ஸை கண்டாலே ஓடுறாங்களா? கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி டேட்ஸ் வச்சு கேக் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதுக்கு அரைக்கப்பளவு டேட்ஸ் எடுத்துக்கோங்க. கூடவே இருபது கேஷ்யூ நட் எடுத்துக்கோங்க, பதினஞ்சு பாதாம் எடுத்துக்கோங்க, அரைக்கப்பளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சுகர் தேவையில்லைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைண்டாக பே அடித்து எடுத்துக்கோங்க, தண்ணி எதுவும் சேர்க்காம. இது இதை வந்து டப்பாயில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு உருண்டையாக கூட ச பிடிச்சி குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக சா இருக்குன்னு சாப்பிடுவாங்க. இப்போ இதை ஒரு டப்பாயில் சேர்த்துட்டு இது கூடவே அரைக்கப்பளவுக்கு கேர்டு சேர்த்துக்கோங்க. அதாவது புளிப்பில்லாத தயிர். இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே பேஸ்ட்டாக கலக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாட்டு இது கூட அரைக்கப்பளவுக்கு அன்சால்டட் பட்டர் அதையும் சேர்த்துட்டு இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கட்டிகள் இருந்தால் கேக் ஒழுங்காக வராது. ஸோ இது இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது கூட ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ஒன்றரை கப் அளவு மைதா மாவு, கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கூடவே கொஞ்சோண்டு உப்பு எல்லாம் சேர்த்துட்டு இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லாவே கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலக்கப்பட்டுடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு பால் வேணால் பால் கூட சேர்த்துக்கலாம். ஸோ நான் இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு கேக் மாவு பதத்துக்கு கொண்டு வர்றதுக்காண்டி நல்லா கலக்கி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதுதான் கேக் மாவு பதம். ஸோ இதை ஒரு அரை மணிக்கூர் அப்படியே ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ட்ரேயில் கொஞ்சம் ஒரு பட்டர் ஷீட் வச்சுட்டு பட்டர் தடவிக்கோங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கொஞ்சமாக பாதாமை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா துகள் துகளாக க்ரஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த வகை நட்ஸ் வேணாலும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம இதை வந்து குக்கரில் செய்ய போகிறோம். ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க குக்கரை. பாருங்கள், இப்போ ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம மாவை உள்ளே வச்சு ஒரு முப்பது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளோட டேஸ்டான டெலீஷியஸான பேரிச்சம்பழம் வச்சு செஞ்ச கேக் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமாட்டு எடுத்து சர்வ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாகர்கோயில் குக்கிங்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.